விநாயகர் கல்யாணத்தை பற்றி பல பேருக்கு சந்தேகம் இருந்து வருகிறது. விநாயகர் என்பது அறிவு, விவேகம் மற்றும் உழைப்பின் சின்னமாக மதிக்கப்படும் பிரம்மாண்ட தெய்வமாகும். விநாயகரின் திருமணத்தை பற்றிய கதை புராணங்களில் ஒரு முக்கியமான பகுதி. இது விஷ்ணு புராணம் மற்றும் சிவபுராணம் போன்ற நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விநாயகர் ஒரு தன்னிறைவான தெய்வமாக இருந்தார். அவர் அனைவரின் அன்பையும் இறை மீது பணிவையும் பெற்றிருந்தார். ஆனால் சிவன் மற்றும் பார்வதி அவரது திருமணம் குறித்து கவலைப்பட்டதாக கருதினார்கள். திருமணம் விநாயகரின் வாழ்க்கையின் மகிழ்ச்சியையும் முழுமையும் கொண்டு வரும். ஆனால் விநாயகர் திருமணத்தின் அவசியம் இல்லாமல் அவர் தனிமையையே அதிகம் விரும்பினார். ஒரு நாள் தேவர்கள் அனைவரும் சிவ பார்வதியிடம் சந்தித்து சொன்னார்கள், விநாயகர் திருமணமானால் உலகில் அறிவும் ஞானமும் நன்மையடையும். சிவனும் பார்வதியும் இது தேவ சகாயமாக இருக்க முடியும் என்று நினைத்தனர். விநாயகரின் கல்யாணத்தை பற்றி சிவன் விஷ்ணுவிடம் ஆலோசனை கேட்டார். விஷ்ணு தனது மாயையால் இரண்டு தேவதைகளை உருவாக்கினார். ஒன்று சித்தி, இன்னொன்று புக்தி. இவை இரண்டு தேவிகளும் சக்திகளும் விநாயகர்களுக்கு சக்திகளை மேலும் வலிமையாக்கும் வகையில் உருவாக்கப்பட்டது. சித்தி என்பது அறிவுக்கும் புக்தி என்பது அறிவின் சரியான பயன்பாட்டுக்கும் அடையாளமாக விளங்கியது. சிவனும் பார்வதியும் விநாயகரின் திருமணத்தை பளபளப்பாக நடத்தினர். தேவர்கள், யட்சர்கள், கந்தர்கள் அனைவரும் திருமண விழாவில் கலந்து கொண்டார்கள். திருமணம் முடிந்தவுடன் சித்தியும் புத்தியும் விநாயகருடன் சேர்ந்தனர். இது அறிவு ஞானத்துக்கும் முழுமையாக எடுத்துக்காட்டியது. உலக திருமணத்தின் காரணம் உலக நன்மை. சித்தியும் புத்தியும் விநாயகரோடு சேர்ந்த பிறகு அவர் உலகை முன்னேற்றம் செய்ய நம்பிக்கையாக செயல்பட்டனர். மக்களுக்கு பாடம்: எந்த ஒரு செயலும் அறிவும் தெளிவும் இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்பது இந்த கதை ஒரு ஆதாரமாக விளங்கியது. சித்தி புத்தி என்ற இருவரும் இரண்டு விநாயகரின் சக்திகள் மட்டுமல்லாமல் அவருடைய அடையாளமாகவும் மாறினர். இதனால் விநாயகரை பூஜிக்கும் போது அவரின் அறிவை தெளிவையும் வேண்டிக் கொள்வது வழக்கமாகிவிட்டது. இந்த கதை விநாயகரின் தெய்வீக சக்திகளை மட்டுமல்லாது மனித வாழ்க்கையில் அடிப்படையான தேவையாக விளங்குகிறது. அறிவும் அதனை சரியாக பயன்படுத்தும் திறனும் எடுத்துரைக்கிறது. விநாயகரின் மகன் பற்றிய கதை. பக்தரிடம் விநாயகரின் குடும்பம் குறித்த பல புராணங்கள், கதைகள் மற்றும் அனுமானங்கள் உள்ளன. சில நம்பிக்கைகளில் விநாயகருக்கு இரண்டு மகன்கள் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ஷுப்லா இது நலத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. குசேஷன் இது மகிழ்ச்சியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த கதைகள் தெளிவாக பெரிய புராணங்களில் காணப்படவில்லை. ஆனால் விலாஷி கதை வகைகளில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது.